தான் சமாளிச்சோம். இங்கேயே கூட எங்களுக்கு எத்தனை கல்லடி இந்த மேடையில. ஏன்னா அந்த செட்டிமார்கள் புத்தி அப்ப அவ்வளவு இருந்து இப்ப கொஞ்சம் மாறிட்டுது. ஒவ்வொரு ஊர்லயும் அவ்வளவுதான். எத்தனை ஊர்ல என்ன செருப்பு அடிச்சிருப்பாங்க, எத்தனை ஊர்ல கல்லில் அடிச்சேன் கையெல்லாம் ஆட்டம் ஆடுற ஜனங்களுக்கு கடவுளை சொன்னது கூட அப்ப பெருசு இல்லை. காந்தி ஒழிக்கிறது இன்னவே தூண்டி விட்டுட்டான் பாப்போம். இனிமேல் தான் இருக்கு நம்முடைய வாழ்வு, நாம எவ்வளவு மேல போகணும்னு. உலகத்தில் இருக்கிற மற்ற மக்களை விட நாம் ஒண்ணு இழைச்சவங்க இல்லை. மற்ற மக்களை விட நமக்கு எல்லா வசதியும் உண்டு. ஆனா உலகத்தில் நாம தான் மடையணுங்க, நாம தான் காத்து மிராஞ்சிங்க, நமக்கு தான் குறை கல்லு, குட்டிச்சவரு, சாமி எல்லாம் கடவுள். ஏன் அப்படி? மற்ற நாட்டுக்காரெல்லாம் இதை கண்டுபிடிச்சான், இதை கண்டுபிடிச்சான், ரயிலை கண்டுபிடிச்சான், ஆகாச கப்பலை கண்டுபிடிச்சான், ரேடியோவை கண்டுபிடிச்சான், என்னென்ன கண்டுபிடிச்சிருக்கிறான். இந்த நாட்டுக்காரன் எதை கண்டுபிடிச்சான்? கொலை கல்லையும் குட்டிச்சவத்தையும் கண்டுபிடிச்சானே தவிர இவன் கண்டுபிடிச்ச அதிசயம் என்ன? இவன் கண்டுபிடிச்சதெல்லாம் இப்ப ஒழிக்க வேண்டியதா இருக்குது இப்ப இவங்களுக்கு. காரணம் அவன் லேசா பாப்பா பூச்சிட்டான் கடவுளை, மதத்தை, சாஸ்திரத்தை. நானே இல்லாத பசங்களான நாங்க இந்துக்கள், நாங்க இந்துக்கள்ங்கிறோம். ஏன்னா இந்து எவனா சொல்லட்டுமே நான் இந்துன்னு. என்ன காரணத்தை கொண்டு இந்துங்கிறான்? நமக்கு என்ன மதம்? இந்து மதப்படி நம்மகிட்ட என்ன உரிமை இருக்குது, நமக்கு சொந்தம் இருக்குது?
ஒருத்தன் செத்தா முடிகிற சண்டையாக்கா இது? ஜெயிக்கிறோமோ இல்லையோ, முதல்ல சண்டை செய்யணும்.